முதல்ல மனிதர்களாவும், அதுக்கப்புறம் சிறகு கட்டி பறக்கலாம், அதுக்கப்புறம் நாங்க பரிசுத்தவான்கள். முதல்ல மனுஷன். தேவன் ஒரு மனிதனை தேடுகிறார். ஆமே. முதல்ல மனிதர்களாவும். ஆமேன்லாம் வராதா? இனி இருக்கு. ஆமே. முதல்ல மனிதர்களாவும். இன்னும் அந்த அந்த கோத்திர பெருமை, ஜாதி பெருமை, குலப்பெருமை, இந்த நாங்க பூர்வீக பெந்தேகோஸ்தேங்கிற பெருமை. ஆமே. ஹல்லேலூயா. ஒண்ணுமே கிடையாதுங்க. உடைத்தீர்.
ஒரு
ஆமே.
சீர்படுத்தி.
பிரியமானவர்களே, மீண்டும் சொல்லுகிறேன், நாம் நன்மை தீமை செய்வதற்கு முன்னமே தேவன் நம்மை தெரிந்தெடுத்திருக்கிறார். ஆனால் தெரிந்தெடுக்க தெரிந்தெடுத்தார்னு சொல்லிட்டு நம் இஷ்டம் போல கொளுத்து உதைத்து இப்படி வாழ்ந்து கொண்டிருப்போம் என்றால் நாம் கிருபையை போக்கடித்துக் கொண்டிருக்கிறோம். பவுல் சொல்றாரு, எத்தனை நிருபங்களை எழுதினவர், எத்தனை சபைகளை ஸ்தாபித்தவர், அவர் சொல்ற, நான் அடைந்த ஆயிற்று என்று சொல்லல, நான் அடைவதற்காக ஆசையாய் தொட அப்படி தொடரும் போது எனக்குள்ள அப்படி வருது, இவன் எபிரேயரில் பிறந்த எபிரேயன் குப்பை, இவன் பென்யமீன் கோத்திரத்தான் குப்பை, இவன் ஆமா விருத்த சேதனம் பண்ணப்பட்டவன் குப்பை, இவன் நியாயப்பிரமாணத்தின்படி குற்றம் சாட்டப்படாதவன் குப்பை, இவன் கமாலியேல் பாதத்துக்கு கீழிருந்து படித்தவன் குப்பை. ஆமே, நான் அவரை அடைவதற்கு எது எது எனக்கு தடையா இருக்கிறதோ அதையெல்லாம் நஷ்டம் என்றும். நாம் அழைக்கப்பட்டது ஆசீர்வதிக்கப்பட மட்டுமல்ல, அநேகருக்கு ஆசீர்வாதமாயிருக்க, தேவனுக்கு மகிமையாயிருக்க. இதை புரியாமல் அவரை துக்கப்படுத்துகிறவர்களாயிருக்கிறோம். அதை தான் கர்த்தர் சொல்லுகிறார். ஏசாயா நாற்பத்தி மூன்றாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி நாலு வசனங்களை படிக்கும் போது, ஆனாலும் யாக்கோபே, நீ என்னை நோக்கி கூப்பிடவில்லை, இஸ்ரவேலே நீ என்னை குறித்து மனம், ஆண்டவருடைய வருத்தம் இது, நீ மனம் சலித்து போனாய்,
ஆனாலும் யாக்கோபே, நீ என்னை நோக்கி கூப்பிடவில்லை. இஸ்ரவேலே, நீ என்னை குறித்து மனம் சலித்து போனாய். உன் ஆடுகளை தகன பலிகளாக நீ எனக்கு செலுத்தவில்லை.
நீ எனக்கு பலி செலுத்தல,
உன் பலிகளாலே நீ என்னை கனம் பண்ணவும் இல்லை.
உன் பலிகளாலே நீ என்னை கனம் பண்ணவில்லை, நீ என்னை கனம் பண்ணவில்லை. காணிக்கைகளை செலுத்தும்படி நான் உன்னை சங்கடப்படுத்தாமலும் தூபம் காட்டும்படி.
தூபம் காட்டும்படி உன்னை வருத்தப்படுத்தாமலும் இருந்தேன்.
இந்த வார்த்தை கவனிச்சீங்களா? கர்த்தரை கனம் பண்ணாதவர்களுடைய காணிக்கையோ ஜெபத்தையோ கர்த்தர் வந்து விரும்ப மாட்டார். நம்ம கர்த்தரை வே ஆறு நாள் வேதனைப்படுத்திட்டு ஏழாவது நாள் கொண்டு வந்துட்டு கோடியை கொண்டு போட்டாலும் கர்த்தர் என்னை இந்த வசனம் படிக்கும்போது என்னை ரொம்ப ஆச்சரியப்படுத்தின காரியம், ஆபிரகாம வருத்தப்படுத்துறார் ஈசாக்க பலி செலுத்துன்னு சொல்லிட்டு. யாக்கோப்ட்ட காணிக்க கூட கொடுன்னு சொல்லிட்டு சொல்ல மாட்டேங்கிறார். ஒருத்தங்கிட்ட ஆமே நல்ல கவனிங்க, என்கிட்ட ஆண்டவர் எதுவுமே எதிர்பார்க்கல அப்படின்னா நான் அவ்வளோ அவரை சங்கடப்படுத்துறேன்னு அர்த்தம். என்கிட்ட அவர் ரொம்ப எதிர்பார்க்கிறார் அப்படின்னா நான் அவ்வளோ அவரை திருப்திப்படுத்துறேன்னு அர்த்தம். ஆமே உங்ககிட்ட ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்றாரா? எதுவுமே ஒன்னும் இல்லப்பா, நான் வந்து என்கிட்ட எதுவுமே ஆண்டவர் பேச மாட்டார், ஒண்ணும் ஒரு பிரச்சனை கிடையாது. ஒருத்தன் சொல்ல, உன் மகன் உன் நேசகுமாரன் ஈசாக்கை எனக்கு பலி செலுத்த அப்படிங்கிற. யாக்கோப்ட்ட நான் உன்னை காணிக்க ஒண்ணுமே உன்ட்ட சொல்லப்பா, நீ சர்ச்சைக்கு வந்தாலே போதும். ஆமென். உங்களை கை தூக்கி யாராவது ஒண்ணுமே சொல்லல, நீங்க வந்து இருந்து தூங்கிட்டு போனாலும் யாக்கோபே நான் உன்னை சங்க சி நம்ம கிட்ட தேவனுடைய எதிர்பார்ப்பு குறையுதுன்னா நம்ம அவ்வளவு ஹர்ட் ஆயிட்டு ஹர்ட் ஆகிட்டு இருக்கிறோம் ஆண்டவரை. என்கிட்ட ஆண்டவர் எதுவுமே எதிர்பார்க்கல, எதுவுமே கேட்கல அப்படின்னா அடுத்த வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது,
நீ எனக்கு பணங்களால் சுகந்த பட்டயம் கொள்ளாமலும் உன் பலிகளின் இனத்தினால் என்னை திருப்தியாக்காமலும் உன்
பலிகளின் நிணத்தினால் என்னை திருப்தியாக்காமலும் என்னை சங்கடப்படுத்துகிறாய்.
உன் பாவங்களினால் உன் அக்கிரமங்களினால் என்னை வருத்தப்படுத்தினார்.
நாம் பலிகளால் கர்த்தரை திருப்திப்படுத்துகிறோமா, பாவத்தினால் சங்கடப்படுத்துகிறோமா? யாக்கோபே, நான் தெரிந்தெடுத்த இஸ்ரவேலே, கர்த்தரை கனம் பண்ணாதவர்களுடைய பலியையோ காணிக்கையோ கர்த்தர் கொஞ்சமும் விரும்ப மாட்டார். ஆண்டவர் சொல்வார், எனக்கு அது தேவையே கிடையாது அப்படிம்பார். துன்மார்க்கருடைய ஜெபம் கர்த்தருக்கு அருவருப்பானது. துன்மார்க்கன்னா இந்த விபச்சாரம் வேசித்தனம் மட்டும் கிடையாது, மாம்ச பகை இருக்குல்ல, மாம்ச பகை, மாம்ச கிரியைகள் நம்மில் டாமினேட் பண்ணி இருக்கும் தெரியுமா? அது எல்லாமே துன்மார்க்கத்துக்கு ஏதுவானது. பிறரை பற்றி அவதூறு பேசிவிட்டு வந்திருந்து ஆண்டவரே தேசத்துக்கு எழுப்புதலை தாங்க எழும்பி போயிரு. ஆமென். எப்பவுமே தேவனுக்கு ஏற்கும் பலிகள் என்ன தெரியுமா? நொறுங்குண்டாவி. எப்ப இது இது வந்து அந்த ரட்சிக்கப்பட்ட ஆரம்பத்துல நமக்குள்ள இருக்குது. ஆனா போக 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 இது மிஸ் ஆகுது. நம்ம எல்லாம் நம்ம பார்வைக்கு அந்த பரிசு, நம்ம எல்லாம் பரிசையனை குறை சொல்லிட்டு இருக்கிறோம், நம்ம பரிசையனா இருந்துட்டு இருக்கிறோம்னு மறக்கிறோம். நம்ம ஒரு மணிக்கு ஜெபம் பண்ணாலே அதை வச்சு ஒரு வருஷம் ஓட்டுவோம்.
இல்ல, தேவனுக்கு ஏற்கும் பலிகள். பேதுரு பாத்தீங்களா, ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி கேட்டோமே, இயேசுவை சந்தித்த ஆரம்பத்துல பாவின்னு பாதத்துல விழுறார். ஆனா அதே பேதுரு இயேசு வரும்போது நீர் என்னை கழுவக்கூடாது. ஆண்டவர் சிம்பிளா சொல்லிக்க, நான் கழுவலைன்னா உனக்கு என்கிட்ட பங்கு கிடையாது. அப்பதான் ஐயோ ஆண்டவரே என் காலை மட்டும் இல்ல, என்ன மொத்தமா எப்போ தேவனுக்கு ஏற் இங்க பாருங்க, நொறுங்குண்டவர்களை கர்த்தர் புறக்கணிக்கவே மாட்டார். நீங்க எப்பவுமே தேவ பிரசன்னத்தில் அப்படிதான் இருக்கணும். அப்படிதான் நாம நம்ம ஒரு ஆவிக்குரியவன் நிதானிப்பான், நிதானிக்கணும். ஆண்டவர் சமூகத்தில் ஆராதிக்க போகும்போது நம்ம பார்க்கணும், இன்னைக்கு இன்னைக்கு நம்ம ஆண்டவரை திருப்திப்படுத்துறோமா சங்கடப்படுத்துறோமா? இந்த நாள் இருக்குல்ல, நம்முடைய வாழ்க்கை வாழ்க்கை நம்முடைய வாழ்க்கை கர்த்தருக்கு செலுத்துகிற பலி இங்க. அதுதான் ஈசாக்கை பலி செலுத்து, அவனை கொடுக்கிறான். அதனாலதான் ஈசாக்கை குறித்து பையன் சாட்சி கொடுக்கிறான். தேவன் யார் தெரியுமா? என் தகப்பனாகிய ஈசாக்கின் பயபக்திக்குரியவர் அப்படிங்கிறான். தன் வாழ்க்கையை கொடுக்கிறான். அதனுடைய ரிசல்ட் என்ன? அவன் விதைக்கிற ஒரு புறம் அவன் விதைக்கிறான், அவன் விதைக்கிற நிலத்திலிருந்து கனி வருது. இன்னொரு புறம் அவன் வாழ்க்கையிலிருந்து கனி வருகிறது. அவன் மேல பொறாமை கொண்டு அவனை அவனை காயப்படுத்தும் போது அவன் ஒதுங்கி ஒதுங்கி போறான். யாருக்கிட்டையும் ஃபைட்டுக்கு போகல ஈசாக்கு, ஒதுங்கி ஒதுங்கி போறான். ஒதுங்குறதுனால இந்த காலத்துல ஒதுங்குனா எல்லாம் இழந்துருமா? ஏசேக்கு நஷ்டமாகலாம், சித்னா நஷ்டமாகலாம், ஆனால் பரலோகத்தில் இருக்கிற தேவன் யாரும் தொடாத ரெகோபத்தை உனக்கு ஆயத்தம் பண்ணி வைத்திருப்பார். நீ இன்னைக்கு நீ ஏசேக்க விட்டுற கூடாதுன்னு சொல்லிட்டு ஃபைட் பண்ணி ஃபைட் பண்ணி ரெகோபத்தை இழந்துட்டு இருக்கிற. ஏசேக்கு போயிடக்கூடாது, சித்னா போயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு சண்டை போட்டு சண்டை போட்டு ரெகோபத்தை மிஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். ஆமென், ஹல்லேலூயா. ஆனா நம்ம ஃபுல்லா சுத்தி சுத்தி ரெகோபோத்துன்னு தான் பேர் வச்சிட்டு இருப்போம். ஆனா ஏசேக்குக்காக ஃபைட் பண்ணுவோம், சித்னாவுக்காக ஃபைட் பண்ணிட்டு இருக்கிறோம். ஆண்டவர் பார்த்துட்டே இருப்பார், இவன் எப்போ வருவான் இங்க. ஆமென். ஆனா வந்து ஜெபம் பண்ணிட்டு இருப்பான், ஆண்டவரே எனக்கு ரெகோபோத் உண்டுன்னு சொல்லுவீங்களே, உண்டு வா, நீ முதல்ல வெளியே வா. ஆமென். நான் உருவாக்கப்படணும், உருவாக்கப்படணும். ஆண்டவர் சமூகத்துல இது தெரியாம நான் அவரை சங்கடப்படுத்துகிறேன். ஒரே கேள்விங்க, என்கிட்ட தேவனுடைய எதிர்பார்ப்பு அதிகமா இருக்கும்னா, நான் பைபிள் திறக்கும் போதே ஆண்டவர் என்கிட்ட நிறைய மாற்றத்தை சொல்லிட்டே இருப்பார், சொல்லிட்டே இருப்பார். ஏய் இதை பண்றா, இப்படி பண்ணு, பண்ணு. ஏ உங்க மோசே கிட்ட வருகிறதை கண்டு காலில் என்ன போட்டிருக்க, கழட்டு, கையில என்ன வச்சிருக்கோம், கீழே போடு. நாற்பது வருஷம் சொல்லல, அவன் கிட்ட வருகிறதை கண்டு சொல்லுகிறார். இன்னைக்கு ஒண்ணுமே நான் ஒண்ணு சங்கடப்படுத்தல யாக்கோபே. இதுதான் ஒரு தே என்கிட்ட ஆண்டவர் எதுவுமே எதிர்பார்க்கல அப்படின்னா எனக்கு கிடைக்கிற பெரிய பனிஷ்மெண்டே அதான்.
ஆமென். ஆனா ஆபிரகாம்கிட்ட உன் மகன் ஈசாக்கு எனக்கு பலி செலுத்து. நம்ம எல்லாம் ஜாலியா இருக்கும், நல்ல வேளை நம்ம கிட்ட கேட்கலன்னு. ஆனா அவ்வளவு கேட்கிறாருன்னா எந்த அளவுக்கு ஆபிரகாம் ஆபிரகாமேன் கூப்பிட்ட ஆபிரகாமுடைய பதில் எப்படி இருக்கும் தெரியுமா? இதோ அடியே. எழுபத்தஞ்சு வயசுலயும் அதுதான் பதில், நூறு வயசுலயும் அதுதான் பதில், நூற்றி எழுபத்தைந்து வயதுலயும் அதுதான் பதில். அந்த ஆபிரகாம வச்சுதான் புதிய ஏற்பாடே தொடங்குகிறார், ஆபிரகாமின் குமாரனும் என்று. எழுபத்தஞ்சுல அடியேன்னு சொல்லிட்டு அவர் அவர் சொல்ற, நான் செய்ய போகிறதை ஆபிரகாமுக்கு மறைப்பேன். ஆபிரகாம் வீட்டு மரத்தடியில ரிலாக்ஸ் பண்றாரு என் ஆண்டவர். என்ன உறவுங்க இது! Glory, glory, glory. நாம அவர் சமூகத்துல இளைப்பாற வந்திருக்கும் போது அவர் ஆபிரகாம் வீட்டுல போய் இளைப்பாறுகிறார்னா, ஓ ஜீசஸ். ஆமென். தேவன் நம்ம கிட்ட எதிர்பார்க்கிறாரா? எதிர்பார்க்கிறாரா? இந்த எதிர்பார்ப்பு இல்லாத அளவுக்கு ஆபிராமை கர்த்தர் ஆபிரகாமாய் அவருக்கு அவருக்கு என்னெல்லாம் தோணுதோ அப்படியெல்லாம் உருவாக்குறார், அப்படியெல்லாம் உருவாக்குறார். நீ நட அப்படிங்கிறார், நடக்க வைக்கிறார். அங்க வலது புறம், மேற்கே பார், கிழக்கே பார், தெற்கே பார். யாக்கோப்ட்ட நீ படுத்து நீ படுத்து படுத்திருப்பா, நீ படுத்திருக்கிற பூமி என்ன உனக்கு, நீ இருந்தா போதும், நீ வந்து பின்னாடி படுத்தா போதும், இங்க இடம் இல்லை, கீழே போய் நீ வந்து சும்மா இருந்தா போதும். அப்பா என்ன ஒரு இப்படி சர்ச்சுன்னா இப்படிதானே இருக்கணும். ஆண்டவர் நம்ம கிட்ட நம்மளை தொந்தரவே பண்ண மாட்டார். ஆமென். இது பனிஷ்மெண்ட். லாஸ்ட் பெஞ்சில் இருக்கிறவங்களுக்கு தெரியும். Madam good morning. ஓ நீங்க வந்திருக்கீங்களா? நீங்க வரலைன்னாலும் பரவாயில்ல, உங்களுக்கு ஒரு மாசத்துக்கு அட்டண்டன்ஸ் போட்டுறேன். ஆமென். எதிர்பார்ப்பு. ஆனாலும் யாக்கோபே, ஆண்டவர் சொல்றார், இப்படி இருந்தும் ஏசாயா நாற்பத்தி மூன்றாவது அதிகாரம் அதனுடைய இருபத்தி ஐந்தாவது வசனம், நான் நானே உன் மீறுதல்களை என் நிமித்தமாக குலைத்து போடுகிறேன்.
நான் நானே உன் மீறுதல்களை உன் மீறுதல்களை என் நிமித்தமாகவே குலைத்து போடுகிறேன், உன் பாவங்களை நினையாமலும் இருப்பேன்.
கைகளை உயர்த்தி ஆமென் சொல்லுங்க. ஏன் ஏன் யாக்கோபே, நீ திரும்பணும், நீ திரும்பணும், நீ ஒப்பு கொடுக்கணும். உன்னை குறித்த என்னுடைய திட்டம் உன் வாழ்க்கையில நிறைவேற வேண்டும் என்பதற்காக நான் என் புகழ்ச்சி நிமித்தம் உன்மேல் பொறுமையாயிருப்பேன் என்று கர்த்தர். ஏன் ஆண்டவர் பொறுமையா இருக்கிறார்? தேவனுடைய பொறுமையை ரட்சிப்பு என்று எண்ணுங்கள். தேவனுடைய பொறுமை, தேவனுடைய பொறுமையை நம்ம பரவாயில்ல நான் என்ன பண்ணாலும் ஆண்டவர் சும்மா தானே அப்படி நினைக்காதீங்க. ரட்சிப்பு என்று எண்ணுங்கள்.
ஆண்டவர் அமைதியா இருக்கிறாரா? சான்ஸ் கொடுக்கிறார் எனக்கு. எதுக்கு தெரியுமா? திரும்பி தப்பு பண்ணல. நான் நானே. ஏன்னா நீங்க வேதத்துல பாத்தீங்கன்னா ஆண்டவர் தம்மை புடமிடுகிறவராகவும்